வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திமுகவின் கோட்டைன்னு சொல்லிட முடியாது. பாளையங்கோட்டையை பொறுத்த மட்டும் குலமணியபுரம் ரயில்வே மேம்பாலம் வந்து அது ரொம்ப தேவைப்படுது. நான் போகிற இடங்களில் எல்லா இடங்களிலும் பொதுமக்கள், ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள் எல்லோரும் ஒரு எழுச்சியோடு வரவேற்கிறார்கள். போக்குவரத்து நெரிசலை இது பண்ணுறதுக்கு புறவழிச்சாலை உடனடியாக ஏற்பாடு பண்ணணும். அது அவருடைய கருத்தாக இருக்கலாம். தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு தானே பார்க்கணும். அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கு, படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. மக்கள் வந்து முதல்ல வந்து நான் வெற்றி பெறணும் தான் எல்லாம் விரும்புகிறாங்க. நீங்கள் வெற்றி பெற்று வந்த பிறகு நாங்கள் இங்கே எல்லாமே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாமிரபரணி ஆறு சுத்தப்படணும். சுத்தப்படுத்தி வைகை ஆற்று கரையில் இருக்கக்கூடிய பாலங்கள் அமைத்து போக்குவரத்து ஏற்பாடு செய்யணும்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஜி, உங்கள் தொகுதிக்கு மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதிகள் என்ன?
பாளையங்கோட்டையை பொறுத்த மட்டும் குலமணியபுரம் ரயில்வே மேம்பாலம் வந்து அது ரொம்ப தேவைப்படுது. அப்புறம் போக்குவரத்து நெரிசலை இது பண்ணுறதுக்கு புறவழிச்சாலை உடனடியாக ஏற்பாடு பண்ணணும். நாங்குநேரி பொருளாதார மண்டலத்தில் வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கு, படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு.
தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. ஆனா வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கார். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்ப நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. ஆஹ் நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சுத்தமா இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமா நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்துல பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும்.
மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத கோயிலிருந்து வெளியேற்றணும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபர் ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்தது தான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நிதி உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு, அதனால அவரால் முடியலை. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நாம வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மலாகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய ஜிபே நம்பர் வந்து நான் சொல்கிறேன், triple eight three nine two nine zero double eight. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது ஜீரோ எட்டு எட்டு. இதுதான் அவருடைய ஜிபே நம்பர், இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம், நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும். அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
ஐடி பொறுத்த மட்டும் இங்கே ஒரு ஐடி பார்க் கொண்டு வரணும். இப்படி நிறைய திட்டங்கள் இருக்குது. தாமிரபரணி ஆறு சுத்தப்படணும். சுத்தப்படுத்தி வைகை ஆற்று கரையில் இருக்கக்கூடிய போல பாலங்கள் அமைத்து போக்குவரத்து ஏற்பாடு செய்யணும். நவ திருப்பதி நவ கைலாயமும் நெல்லை மாவட்டத்தில் தான் இருக்குது. அதுக்கு தொடர்ந்து மக்கள் போயிட்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நான் வந்து முன்வைத்திருக்கிறேன்.
உங்கள் தொகுதியில் உங்களுக்கான ஆதரவு எப்படி இருக்கிறது?
ஆதரவு திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலுமே நான் போகிற இடங்களில் எல்லா இடங்களிலும் பொதுமக்கள், ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள் எல்லோரும் ஒரு எழுச்சியோடு வரவேற்கிறார்கள். ஒரு வெற்றிகரமான பயணமாக அமைகிறது.
உதயநிதி ஸ்டாலின் வந்து மோடியை வந்து பட்டப்பேர் வைத்து அழைக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
வயது முதிர்ச்சி இல்லை.
நேற்று நேற்று நடைபெற்ற திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து மோடி எவ்வளவுதான் குட்டிக்காரணம் அடித்தாலும் தமிழகத்தில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது என்று கூறுகிறார்.
அது அவருடைய கருத்தாக இருக்கலாம். தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு தானே பார்க்கணும்.
இந்த தொகுதியில் மக்கள் உங்களிடம் வைக்கும் முக்கிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கும்?
இல்லை, மக்கள் வந்து முதல்ல வந்து நான் வெற்றி பெறணும் தான் எல்லாம் விரும்புகிறாங்க. நீங்கள் வெற்றி பெற்று வந்த பிறகு நாங்கள் நீங்கள் இதெல்லாமே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது திமுகவின் கோட்டை என்று சொல்றாங்க. இது வந்து நம்ம மாற்றி காட்ட முடியுங்களா? நம்ம
கண்டிப்பாக மாற்றி காட்ட முடியும். இது திமுகவின் கோட்டைன்னு சொல்லிட முடியாது.
நன்றி.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.